ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாலாம் தேதிக்கான டுடே டாஸ்க்கு நம்மளுடைய எஸ்பிஓ டிவிஎம் சேனலில் சார் வீடியோ போட்டிருக்காங்க. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒர்க் தான். சப்போஸ் இன்றைக்கி பண்ண முடியலன்னா நீங்கள் நாளைக்கு பண்ணலாம். நாலாம் தேதி உள்ளவங்க நாளைக்கு பண்ணலாம், அஞ்சாம் தேதிக்கு உள்ளவங்களும் நாளைக்கு பண்ணலாம். எஸ்பிஓ டிவிஎம் சேனலை செக் பண்ணுங்கள். எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களுடைய ப்ரௌசர், அதாவது க்ரோம் ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அமேசான் அப்படிங்கிறத வெப்சைட்டை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அமேசான் வெப்சைட் வரும். இதில் ஷாப் ஆன்லைன் அட் அமேசான் இந்தியான்னு ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அமேசான் வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாருங்கள் ப்ராடக்ட். இதில் நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து மொபைல் எடுக்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் இருக்குங்களா, இது வந்து விளம்பரம். இதை வந்து நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க. இப்போ இப்போ நான் இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா ஃபோன், நம்ம வந்து ஃபோன் தான் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஃபோன் இதெல்லாம் வருது பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் எடுக்கிறேன். இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வரும் பாருங்கள். இதை பார்த்துட்டு அதே மாதிரி இங்கே மேலே பாருங்கள், நம்பர்ஸோடு இருக்கும். இதுதான் இந்த ஃபோன் இருக்குங்களா, இந்த ஃபோன் ப்ராடக்ட்குள்ளே யூஆர்எல், ஓகேங்களா? மேலே இருக்கும் அமேசான் டிடின் போ டாட் இன் போட்டு ஒரு யூஆர்எல் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் காப்பீட் அப்படின்னு இருக்குங்களா, இதை காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து உங்களுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு போங்க. காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு போனீங்கன்னா இன்றைக்கி நாலாம் தேதின்னு யார் யாருக்கெல்லாம் காட்டுச்சோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? இதை நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய நேம் இருக்கும், உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல டைட்டில் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் அமேசான் அப்படிங்கிறத போடணும், ஓகேங்களா? பாருங்கள், இந்த இடத்துல டைட்டிலுங்கிற இடத்துல அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள். இன்னைக்கு பண்ண முடியலன்னாலும் நாளைக்கு நீங்கள் பண்ணலாம், நாலாம் தேதிக்குள்ளவங்க, ஓகேங்களா? டைட்டிலுங்கிற இடத்துல அமேசான்ங்கிறத டைப் பண்ணிவிட்டு அடுத்த இதில் சூஸ் டைப் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிங்கன்னா வெப்சைட், நம்ம அமேசான் வெப்சைட்டில் தானே எடுத்தோம், அதனால் வெப்சைட்டுங்கிற ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்து இந்த இடத்துல யூஆர்எல் அப்படின்னு இருக்குங்களா, நாம் காப்பி பண்ணாங்களோ அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா?
அங்கே காப்பி பண்ண பாருங்கள், அந்த லிங்கை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். இதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து your task has been successfully submitted. Payment நமக்கு வந்து இது வந்து டெமோ ஒர்க்னால அஞ்சு ரூபா வரும். இது வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட் எப்போ அப்படிங்கிறது த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வரும் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இது நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய போர்ட்டல் பேஜில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், டாஸ்க் வேலெட்டு ஃபைவ் ருபீஸ் இன்றைக்கி ஒர்க் பண்ணதுக்கு அஞ்சு ரூபாய் ஆட் ஆகிருக்கும். அதே மாதிரி பே அவுட் ஹிஸ்ட்ரியில நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிங்கன்னா பாருங்கள், my task five rupees இன்றைக்கி டேட் போட்டு எல்லாமே நமக்கு வந்துருச்சு. டாஸ்க் கமிஷன் டேட் போட்டு எல்லாமே பே அவுட் ஹிஸ்ட்ரிலையும் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேஷ்போர்டில் உங்களுடைய டுடே டாஸ்க்லையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு அவசரப்படாமல் பொறுமையாக யூஆர்எல் லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you families.